வணக்கம் நண்பர்கள். இளைய இளவரசர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நகர்வலம் போயிருக்காங்க. அப்பொழுது மக்கள் எல்லாமே ஆடல் பாடல் நிகழ்ச்சியுடன் சந்தோஷமாக வரவேற்றிருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சேனல் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ போடுற எங்களுக்கு மிகவும் ஆர்வமாக இருக்கும். சரி, வீடியோக்குள்ளார போகலாம். நாட்டு மக்கள் எல்லாம் நலமாக இருக்கிறார்களா, சந்தோஷமாக இருக்காங்களா, இல்லை ஏதாவது குறைகள் இருக்கா அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக வரலாற்றில் மன்னர்கள் எல்லாமே மாறு வேடம் தனித்து நகர்வலம் போவாங்க. ஆனால் மக்களுக்கு எதுவுமே செய்யாத அரைகுறை வேலை மட்டுமே செய்கின்ற அரசர்கள் மட்டுமே அப்படி மாறு வேடம் போட்டு நகரத்துக்குள்ளார சென்று மக்களுடைய மனநிலையை அறிய வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு இருந்தது. ஆனால் முழு நேரமும் 24 மணி நேரமே தூங்காமல் மக்கள் நலன் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்ற மன்னர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் இளைய மன்னர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மாறுவேடம் தனித்து நாட்டுக்குள்ள சென்று எப்படிப்பட்ட மனநிலையில மக்கள் இருக்காங்க அறிய வேண்டிய நிலையில் அவர்கள் இல்லை. அதனால் மாறுவேடம் தணிக்காமலேயே முதலமைச்சர், அதாவது மன்னர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் இளைய மன்னர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நகர்வலம் வந்திருக்காங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக மன்னர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நகர்வலம் வந்தாங்க. அப்போது ஒவ்வொரு தெருவாக மக்கள் எல்லாமே ஆண்களும் பெண்களும் மேளம் கொட்டி ஆரவாரம் தனித்து டான்ஸ் ஆடி பூமாலையெல்லாம் பொழிந்து வரவேற்று தங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் யாருமே 1% மக்கள் கூட தமிழ்நாட்டில் எந்த விதமான துயரமும் தீங்கும் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு நன்றாக தெரிகிறது. அதே போலவே அவருடைய இளைய மகன் இளைய மன்னர் நகர்வலம் வரும் பொழுதும் மக்கள் எல்லாமே தெரு முழுக்க ஆடல் பாடல் நிகழ்ச்சியுடன் வாத்திய மேளங்களுடன் குரூப் டான்ஸ் எல்லாம் ஆடி வரவேற்றிருக்காங்க. இதிலிருந்து ஒன்று நன்றாக புரிகிறது, இந்த மன்னர்கள் 24 மணி நேரமே மக்களுடைய குறிக்கோளை ஒன்று மட்டுமே மனதில் வைத்துக் கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு 1% கூட எந்த விதமான தேவையும் இல்லை. அந்த அளவுக்கு அனைத்தையும் பூர்த்தி செய்திருக்கிறார்கள் இந்த மன்னர்கள். அப்படிங்கிற காரணத்தினால முக்கிய மன்னருக்கும் இளைய மன்னருக்கும் மிக சிறப்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கிறது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை பார்த்து எதிர்கட்சிகளும் மற்ற எதிர்கட்சியை சார்ந்த மக்களும் பொறாமைப்படுகிறார்கள் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். எதிர்கட்சியை சேர்ந்த நபர்கள் முதலமைச்சராக இருந்தால், உதாரணத்திற்கு edapady palanisamy அவர்கள் முதலமைச்சராக இருந்தால், அவர் காரில் வரும்பொழுது மக்கள் எல்லாமே பிச்சைக்காரங்க போலவே வேகமாக ஓடி வந்து காரில் மனு கொடுப்பாங்க. தங்களுடைய இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவீங்க, அந்த கோரிக்கையை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு முதலமைச்சருக்கு மனுவாக கொடுப்பார்கள். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் அப்படிப்பட்ட மனுக்கள் மக்கள் கொடுப்பதில்லை. ஏனென்றால் மக்களிடையே குறையே இல்லாத ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் மனுக்கள் கொடுக்க மாட்டேங்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில மக்கள். அதற்கு மாறாக ஆடல் பாடலுடன் மக்கள் இனிதே வரவேற்கிறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் சந்தோஷமா இருக்காங்க. முதல்வர் அவர்களையும் துணை முதல்வர்களையும் பார்த்தாவே மக்களுக்கு ஒரு பண்டிகை கொண்டாடுவது போல ஒரு நிகழ்ச்சி. அதனால தான் அப்படிப்பட்ட வரவேற்பு அளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக மக்கள் 1% பிரச்சனை கூட இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடந்த கால 4 ஆண்டு காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு குடிநீர் பிரச்சனை கிடையாது. சாலைகள் உடனடியாக தோண்டப்பட்டு ஒரு வாரத்திற்குள்ளே மூடிடுறாங்க. எங்கேயும் சாலைகள் திறந்து வைப்பதும் கிடையாது. விபத்துக்கள் ஏற்படுவதும் கிடையாது. விலைவாசி குறைவாக இருக்கிறது. பாராளுமன்ற தேர்தலின் போது குறிப்பிட்டதை போல பெட்ரோலுக்கு 35 ரூபாயும் டீசலுக்கு 25 ரூபாயும் குறைச்சிட்டாங்க. பெண்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு பெண்களுக்குமே ஒவ்வொரு பெண்களுக்கும் 1000 ரூபாய் இலவசமாக வழங்கப்படுகிறது. சொத்து வரி குறைச்சிட்டாங்க, மின் கட்டணத்தை குறைச்சிட்டாங்க. மாதந்தோறும் மின் கணக்கெடு எடுக்கப்படுகிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது மக்களுக்கு மட்டுமல்ல அரசு அதிகாரிகளும் மிக சுபிட்சமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. அவர்களுக்கு ரிட்டையர் ஆன பின்னாடியும் பென்ஷன் தரேன்னு சொல்லிட்டாங்க, ஊதிய உயர்வு கொடுத்துட்டாங்க. அவர்கள் கேட்கும் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது மட்டும் பத்தாதுன்னு சொல்லிட்டு உடல் ஊனமுற்றவர்கள் எல்லாம் மன்னரை சந்திக்க போயிருந்தார்கள். மிக சிறப்பாக வரவேற்று அவர்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டு முடிக்கப்பட்டு விட்டது. இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு மக்கள் ஒரு பேருந்து நிலையத்திலிருந்து இன்னொரு பேருந்து நிலையத்துக்கு மாறினாலோ அல்லது மக்கள் ஊருக்கு போகணும்னாலோ தங்கு தடையின்றி போய் சேரும் அளவிற்கு சாலை போக்குவரத்து பஸ் வசதி மிக சிறப்பாக அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு உதாரணம் தான் கேளம்பாக்கம் விமான நிலையத்தில் மக்கள் எந்த விதமான துன்பமும் இல்லாமல் சென்னையிலிருந்து அவர்களுடைய சொந்த ஊருக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் சமீபத்தில் பார்த்தோம். அதே போலவே ஒரு உற்சாகமான தேசமாக இந்தியா விளங்கி கொண்டிருக்கிறது. வருகும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் 234 சட்டமன்ற தொகுதியிலும் வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் யாருக்குமே கிடையாது. 2026 மட்டும் இல்லைங்க, 2031 திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரப்போகிறது. அப்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தின் நிரந்தர முதல்வராக பதவியேற்பார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இருக்கப்படுகிறது, அது இருக்காது. அதே போலவே ஊழல், லஞ்சம் எந்த அளவுமே எல்லளவு கூட கண்டுபிடிக்க முடியாத அளவு, குற்றம் காண முடியாத அளவுக்கு, எதிரிகளே எதிர்கட்சியை குற்றம் காண முடியாத அளவுக்கு ஒரு சிறப்பான ஆட்சி தான் தற்பொழுது தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது பருவமழை காலம் தொடங்கிவிட்டது. மக்கள் எல்லாமே டூ வீலர்லையும் பஸ்லையும் பயணம் செஞ்சிட்டு இருக்காங்க, கார்லையும் பயணம் செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொரு 10 நாளில் பருவமழை பலமாக ஆரம்பித்துவிடும். இப்போ பஸ்ஸில், காரில், டூ வீலர்லாம் பணம் கொடுத்து பயணித்துக் கொண்டிருக்கிற மக்கள் எல்லாமே போட்டில் நீந்தி, அரசனுடைய போட்டில் ஏறி நீந்தி இலவசமாக தங்களுடைய ஆஃபீஸுக்கும் வீட்டுக்கெல்லாம் வரப்போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்கள் ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு போட்டு கொடுத்தா கூட 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு வாக்குறுதியாக கொடுத்தா கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. மொத்தத்தில் தமிழக மக்கள் முழுமையான சந்தோஷத்தில் இருக்கிறதுனால தான் முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் ஆடல் பாடலுடன் வரவேற்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.